Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறது மெயின் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான பண்ணை வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுவும் மெயினான குடியிருப்பு பகுதியில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட மொத்த லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு சென்ட்டுங்க. எண்பத்தி நாலு சென்ட்டும் மெயின் ரோட் பேஸ்லேருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அது இல்லாமல் மெயின் ரோட் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மளிகை கடை, ஒரு பழைய வீடு, அது இல்லாமல் சூப்பர் கண்டிஷனில் மூணு பெட்ரூம் உள்ள வீடு இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க அந்த மூணு பெட்ரூமில் வீடு தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுலேயே ஹால் வந்து பதினாறுக்கு பதினாறு ஹால், டைனிங், கிச்சன், அதில் ஸ்டோர் ரூம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாஸ்டர் பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. இதுலேயே அடிஷ்னல் பெட்ரூமும் கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு மட்டும் கிடையாதுங்க, இந்த ப்ராப்பர்ட்டியோட சேர்த்து மொத்தமாக எண்பத்தி நாலு சென்ட்டுமே விற்பனைக்கு வந்திருக்குங்க. அட வீடு மட்டும் கிடையாதுங்க, வீட்டோட சேர்த்து தோப்பும் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் டேரெக்டாக ஓனரோட நம்பர் கொடுத்துருக்கேன், அவருக்கே கால் பண்ணி என்கொயரி பண்ணிக்கலாம். இப்படிப்பட்ட மெயின் ரோட் மேலே அமைஞ்சிருக்க ஒர்த்தான ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம்.